Hi friends, welcome to Gowri's Home. அனைவரும் நலமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். இன்றைக்கி நான் வந்து முளைக்கட்டிய சுண்டக்கடலை குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முளைக்கட்டிய சுண்டக்கடலை குழம்பு, அந்த முளைக்கட்டிய சுண்டக்கடலை சாப்பிட்டாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அதில் உள்ள சத்துக்கள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி அதுதான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாம் அந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாப்பாடு இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் இவ்வளோ ஒரு 20 எண்ணம், கொஞ்சம் தேங்காய் போட்டு ரெண்டையும் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். சுண்டக்கடலை குழம்புக்கு, முளைக்கட்டிய சுண்டக்கடலை குழம்புக்கு இது வந்து அரைச்சி ஊற்றுறக்காகும். எண்ணெய் காயுது. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. அடுத்தது 2 சோம்பு போட்டுக்கலாம். 2 சோம்புக்கு அப்புறமா கருவேப்பிலையை அப்படியே உருவி போட்டுக்கலாம். போட்டு அடுத்தது பூண்டு போடலாம். பூண்டு உரிச்சு வச்ச பூண்டு ஒரு 6-7 பல் அதையும் போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்குவோம் லைட்டாக. சும்மா லைட்டாக வெங்காயத்தை வதக்கிட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை போடலாம். நீங்கள் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எது வேணால் மூணுலேயே போட்டுக்கலாம். மூணில் எது வேணாலும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்காய் போட்டுருக்கிறேன். முருங்கைக்காய் போட்டு அதை கொஞ்சம் வதக்கி விடுவோம். முருங்கைக்காய் வதங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். அது கூடயே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு அதையும் 2 பெரட்டு பெரட்டணும். அடி பிடிச்சிடாம பெரட்டுங்க. கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டு வதக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதக்கணும். இப்போ இந்த ஸ்பூனில் வந்து 4 ஸ்பூன் பொடி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச பொடி தான். வேணால் நீங்கள் என்னோடய சேனலில் போய் பாருங்கள், இருக்கும். இதில் 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இப்போ இது கூட இதையும் கலந்துடலாம். கலந்துட்டு அதையுமே வதக்கணும்.
பாருங்கள், முளைக்கட்டின சுண்டக்கடலை இதை தான் எடுத்து நம்ம குழம்பு இப்போ வைக்க போகிறோம். இதுக்கு தண்ணியை இருத்துடலாம். ஊற்றோன்னா ஊற்றலாம், இருக்கோனாலும் இருத்துக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம்தான். இப்போ இந்த தண்ணி கொஞ்சமாக இருத்துட்டேன். கொஞ்சமாக இருத்துட்டு இப்போ இது கூடயே ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றி இதையும் நான் வந்து இதை வந்து குக்கரில் ஏற்கனவே ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு 90% வெந்துருச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்ததில் கொஞ்சம் லைட்டாக வேகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் இப்போ போட்டோம்னா அதுவுமே வெந்துடும். இப்போ இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வைப்போம். ஏற்கனவே நம்ம உப்பும் போட்டிருக்கிறோம். உப்பு வந்து லாஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி காரம் பத்தலைனாலும் கொஞ்சம் மிளகா பொடி ஏதாவது போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இது மூடி வச்சு வேக வைப்போம். கொஞ்சம் அப்பப்போ பார்த்து அது வந்து திறந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு எப்படி ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து முருங்கைக்காய் வெந்திருக்குதான்னு பார்க்கணும். பாருங்கள், முருங்கைக்காய் நசுங்குது, வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றலாம். முருங்கைக்காய் இப்போ வேகிறது செம மணமாக இருக்குது. இது கூட தேங்காய் ஊற்றியாச்சு. தேங்காய் வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். இது கொஞ்சம் வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பச்சை வாசமெல்லாம் போகணும் இல்லையா, வதக்கியாச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம் குழம்பு எப்படி வருது அப்படின்ட்டு. மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்து எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் தேவை எவ்வளவோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தேங்காய் இப்போ நீங்கள் தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னால் கொஞ்சம் புளி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் புளி ஊற்றலை. அடுத்தது வந்து தேங்காய் கூட நீங்கள் கரம் மசாலா, அதாவது பட்டை கிராம்பு இந்த மாதிரி பட்டை கிராம்பு ஏலக்காய் இந்த மாதிரி போடணுன்னாலும் நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். அன்னாச்சி பூ அந்த மாதிரி போட்டு அரைக்கணும்னா அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் அது ஊற்றலை, சரிங்களா? இப்போது இந்த மாதிரி குழம்பு வச்சிங்க அப்படின்னா பாருங்கள், இப்போ வந்து உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா முதல்ல ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் இது வேகட்டும். உப்பு காரம் அப்படியே பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் ஊற்றினா உடம்புக்குமே நல்லது. சரி, இப்போ நாம் மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு ஆயிருச்சான்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. முருங்கைக்காய் எப்படி வெந்திருக்குதான்னு பார்ப்போம். கம கமன் வாசம் வருது குழம்பு.
வெந்தாச்சு, சூப்பராக வெந்தாச்சு. இதில் வந்து அப்படியே கொத்தமல்லி தலையை தூவி அப்படியே இறக்கிட வேண்டியது தான். குழம்பு ரெடி. முளைக்கட்டிய சுண்டக்கடலை குழம்பு ரெடி. சூப்பர். கொஞ்ச நேரம் மூடி வச்சு அப்புறமா எடுத்து பரிமாறலாம்.